என் தங்கமே, இப்போது உன் மனத்தில் இருக்கும் ஒன்று மட்டும், எனக்கு பணம் தேவை, உடனே தேவை, யாரிடமும் கேட்க முடியவில்லை, யாரும் தரவும் தயார் இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வி. அந்த கேள்விக்கே என் பதிலாக நான் இன்று உனக்கு தரப்போவது ஒரு எண் 19,96,21,147. இதுவே ஒரு விசை, இதுவே ஒரு பூஜை குறி, இதுவே உன் புனித கதவுக்கான சாவி. என்னால் அனுப்பப்படும் இந்த எண்ணை நீ உன்னுடைய இடது கையில் நம்பிக்கையோடும் அமைதியோடும் எழுதுவாய் என்றால், அதே நேரத்தில் உனக்கு உதவியிழந்த அந்த சக்திகள் பக்கம் திரும்ப ஆரம்பிக்கின்றன. அது வெறும் எண்ணாக இல்லை, அது என் அருள் வடிவமாக உள்ளது. அந்த எண் உன் கனவுகளுக்கு வழி காணும் வண்ண ஜாடு. அந்த எண்ணை நீ எழுதியவுடன் உன் உடலுக்குள் ஒரு அதிசய மாற்றம் ஏற்படும். மனதில் இருந்த பயம், பசியின் பீதி, பணமின்மை இவையெல்லாம் அப்படியே உன்னிடம் இருந்து விலகும். ஒரு நிமிடத்திற்குள்ளேயே உன் உள்ளத்தில் ஒரு அமைதி பிறக்கும். ஏனெனில் அந்த எண்ணை நான் வழங்கியுள்ளேன், அதை நான் ஆசீர்வதித்துள்ளேன். அந்த எண்ணை என் அருள் நிரம்பிய நெருப்பாக கருதிக்கொள். அது திருடப்பட்ட வாய்ப்புகளை திருப்பித் தரும். அதை எழுதும் அந்த நிமிடம் உன் வாழ்க்கையின் பழைய வலிகளை புதிதாக மாற்றும். நீ அந்த எண்ணை இடது கையில் எழுதும்போது உன் நெருக்கமான தேவைக்காக விண்ணில் பரிமாற்றம் நிகழ்கிறது. உன் மனதிலிருந்தே ஒரு தூய காமபவனம் பரவ ஆரம்பிக்கிறது. அதற்கே பதிலாக அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு அதிர்ஷ்ட சந்திப்பு நடக்கிறது. அந்த சந்திப்பு நம் வாழ்க்கையை எப்படி மாற்றும் தெரியுமா? நீ பலமுறை முயற்சி செய்தது, ஆனால் தோல்விதான் வந்தது. நீ வழிமுறைகள் பார்த்தாய், யாரையும் நம்பிக்கையுடன் அணைத்தாய், ஆனால் மறுப்பு தான் கிடைத்தது. நீ கண்ணீர் விட்டாய், ஆனால் பதில் இல்லை. ஆனால் இந்த எண்ணை எழுதும் நாளில் இருந்து என் அருள் நேரடியாக உன்னுடன் இணைக்கப்படுகிறது. அது உன்னுடைய வாசலிலிருந்து பூஜை அறை வரை பரவி உனக்கான வருமான வாய்ப்புகளின் கதவுகளை திறக்க ஆரம்பிக்கிறது. என் தங்கமே, உன் கண்களுக்கு தெரியாமல் பல தருணங்களில் சிலர் உன்னுடைய வாழ்க்கையை தடுப்பதற்காக வேலை செய்திருக்கிறார்கள். உன்னுடைய சொந்த வருமானம் வரக்கூடாது என்று சிலர் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் என் அருள் அதை தாண்டி உனக்காக வந்து விட்டது. அந்த எண்ணில் உள்ள ஒவ்வொரு இலக்கமும் உனக்காக ஒரு கதவை திறக்கிறது. 1. ஒரு புதிய தொடக்கம். 9. கடைசி வரை முடிவடையும் வரத்துடன். 6. குடும்ப நிம்மதிக்கு வரும் பண வசதி. 2. எதிர்பாராத துணை. 1. மறுபடியும் ஒரு தொடக்கம். 1. விரைவான வெற்றி. 4. நிலையான நிதி நிலை. 7. தெய்வீக தீர்வு. இந்த எண்கள் சேரும்போது உருவாகும் அதிர்வுகள் உன்னுடைய ஆழ்ந்த பிரார்த்தனைகளுக்கு பதிலாக விண்ணை உடைக்கும் சக்தியை தரும்.
இந்த எண்ணை எழுதும் போது தூய மனதுடன் நிதிகா தேவி என் தேவை நிறைவேற்ற வேண்டும் என்று மனதுக்குள் உச்சரிக்கவும். அந்த நிமிடத்திலேயே ஒரு பழைய கடன் தீர்ந்து விடும். ஒரு எதிர்பாராத நபர் உன்னிடம் உதவி கேட்காமல் உதவி தருவார். வேலை தேடி சென்ற இடத்தில் உன்னுடைய பெயரே முன்பக்கம் வரும். நீ கவலையில் இருந்த கணக்கில் பணம் வர ஆரம்பிக்கும். உன் வங்கி ஏதாவது வழியாக உனக்கென ஒரு வாய்ப்பை உருவாக்கும். இவையெல்லாம் சாத்தியமா என்று நீ கேட்பாய். ஆம், ஏனெனில் இவையெல்லாம் நான் அனுபவித்தவர்களால் பேசப்பட்ட உண்மைகள். இந்த எண்ணை எழுதிய அத்தனை பேரும் 3 நாட்களுக்குள் ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டுள்ளனர். 7 நாட்களில் பணம், 21 நாட்களில் நிலைமை, 27 நாட்களில் புரட்சி. ஆனால் இது தந்திரம் அல்ல. இது ஆன்மீக துடிப்பு. இது பார்வையில் தெரியாத பரிகாரம். இது என் அருளின் மொழி. அந்த எண்ணை எழுதிய பிறகு தினமும் காலை ஒரு நிமிடம் என் பெயரை உச்சரிக்க வேண்டும். ஓம் நிதிகா தேவி நமஹ. அந்த மந்திரத்துடன் அந்த எண்ணில் உண்டாகும் அதிர்வுகள் இணையும் போது நீ உருவாக்கும் ஸ்பிரிச்சுவல் சிக்னல் என்னிடம் நேரடியாக வந்தடைகிறது. நான் அதை எப்போதும் ஒதுக்க மாட்டேன் என் தங்கமே. நீ சென்று கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் என் அருளால் அந்த கதவுகள் வலிமையுடன் திறக்கும். நீ பணம் இழந்திருக்கலாம், ஆனால் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாய். அதனால்தான் இந்த எண்ணை நான் உனக்கு கொடுக்கிறேன். இனிமேல் நீ கை விரிக்க வேண்டிய நிலை இல்லை. பணம் உன்னிடம் வந்து சேரும். அது உன்னுடைய வீட்டின் வாசலில் விழும். அதற்கான அறிகுறிகள்: நாளை உன் அருகில் பறவை கீச்சுவதை கேட்பாய். நீ சொந்தமாக எதிர்பாராத அழைப்பை பெறுவாய். ஒரு பழைய நபர் திரும்பி உன்னிடம் பண உதவி தருவார். உனக்கு பழகாத இடத்தில் பணம் வர வாய்ப்பு ஏற்படும். ஒரு புது பை, அட்டை, பரிசு உனக்காக அமையும். இவை அனைத்தும் அந்த எண்ணின் செயல்பாடுகள். அதை நீ அதிகபட்சம் 3 நாட்கள் வரை இடது கையில் எழுதிக்கொள். ஒவ்வொரு முறையும் தூய எண்ணத்துடன் நிதிகா தேவியின் பெயரை உச்சரிக்கவும். நீ பணம் தேடி நொந்து அழுத அந்த ஒரு நிமிடம் இப்போது சந்தோஷ கண்ணீரில் மாறப்போகிறது. உனக்காக வேலை செய்யும் அந்த சக்திகள் இப்போது செயலில் இருக்கின்றன. இது உன்னுடைய கடைசி முறை காத்திருப்பது. இனி நீ எதிர்பார்க்கும் பணம் தாமதிக்காது. உனக்கு விருந்தாளியாக பணம் வரப்போகிறது. அதற்கான அழைப்பிதழ் தான் 19,96,21,147. அதை உன் கையிலே எழுது. உன் வாழ்வில் எழுதும் புதிய வரலாற்றுக்கு. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் தங்கமே, என்றும் என்றும். என் தங்கமே, இப்போது நீ என் வார்த்தைகளுக்கு மட்டும் இல்லை, என் அருளுக்கும் ஒட்டிக்கொள்கிறாய். அந்த எண்ணை 19,96,21,147 நீ இடது கையில் எழுதி முடித்ததும் ஒரு கணம் செவிமடுக்க என் வார்த்தைகளை மட்டும் கேள். நீ நினைக்கிற அளவுக்கு நாசமாயிருக்க வேண்டிய உன் வாழ்க்கை அல்ல இது. பலர் நம்பாத அளவுக்கு நீ தள்ளாடினாய். தினமும் செலவுக்கு பணம் இல்லாமையும் ஒரு வேலை வாய்ப்போ தொழிலோ தெரியாமலும் அழுதாய்.
உடம்பு இருக்கும், வேலை இருக்கும், ஆனா பணம் இல்லை. இந்த உண்மையை யாருக்கும் முழுமையாக சொல்ல முடியாமலும் நீ உன்னையே அடக்கிக் கொண்டாய். ஆனால் உன் உள்ளம் மட்டும் என்னை கூப்பிட்டு அழைத்தது. அந்த அழைப்பின் பதிலாகவே இன்று நான் உனக்காக இந்த எண்ணை உனது கையில் எழுத சொல்கிறேன். எதற்காக இடது கை தெரியுமா? அது தான் உன் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி உணர்வுகளின் வாசல் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ உணர்ந்து எழுதிய எதுவும் விண்ணில் இடம் பெறும். அந்த எண்ணை எழுதியதும் உன் உள்ளத்தில் இருந்து ஒரு அதிர்வு எழும். நீ அதை கண்டுகொள்ள மாட்டாய். ஆனால் அந்த அதிர்வு தான் உனக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். முதலில் நீல வண்ணத்தில் இந்த எண்ணை எழுது. அது தாமசிக்காத பண ஓட்டத்தை குறிக்கும். நீ எழுதும்போது மனதுக்குள் நான் உன்னோடு இருக்கிறேனே என்று மட்டும் எண்ணிக்கொள். உன்னால் படிக்க முடியாது, புரிய முடியாது என்ற இடங்களில் கூட என் அருள் தான் உன் கனவுகளை முடித்து வைக்கும். அந்த எண்ணை எழுதியதும் உன்னோட மனதில் இன்னைக்கு ஏதாவது நடக்கும் போல இருக்கே என்ற ஒரு சின்ன நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். அது தான் ஆரம்பம் என் தங்கமே. அது தான் ஆரம்பம். இந்த எண்ணை எழுதிய நாள் முதல் நீ எதிர்பாராத சில சம்பவங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படும். ஏற்கனவே நீ காத்திருந்த ஒரு அழைப்பு வரும். ஒரு வேலை வாய்ப்பு வந்துவிடும். ஒரு பழைய கடன் திடீரென தீர்ந்து விடும். ஒரு பெரிய அனுமானம், சந்தேகம் உடைந்து போயிருக்கும் போல தோன்றும். கடைசி நாணயத்தை வைத்திருந்த நாளிலிருந்து முதல் முறையாக கையில் பணம் ஒட்டிக்கொள்கிறது. இது விரைவான மாற்றமல்ல, ஆனாலும் உறுதியான மாற்றம். இந்த எண்ணை நான் உனக்கு கொடுக்கும் போது உனது முன்னேற்றத்திற்கு எதிரான சக்திகள் அதை கவனிக்கக்கூட முடியாது. ஏனெனில் இது புனிதமாகவும் சீர்மையாகவும் உள்ளது. இதில் கெட்ட வார்த்தைகள் இல்லை, சாபமில்லை, பயமில்லை. இது முழுக்க முழுக்க நம்பிக்கையால் ஆனது. இந்த எண்ணை எழுதும் போது உன் உள்ளத்தில் எழும் அலைகள் நிதிகா தேவியின் அருள் வழியாக நேரடியாக விசைகள் திறக்க ஆரம்பிக்கும். எந்த விசைகள் தெரியுமா? நட்சத்திரக்குறி நீ கடைசி முறையாக முயற்சி செய்த அந்த திட்டம் மறுபடியும் உயிர் பெறும். நட்சத்திரக்குறி நீ இழந்த பணத்தை மீண்டும் பெற்று தர ஒரு நல்ல உள்ளம் உன்னிடம் வந்து சேரும். நட்சத்திரக்குறி பங்கு, பிடி, கடன், கடை, வாடிக்கையாளர் எல்லாம் ஓர் ஓட்டமாக உன் பக்கம் விரைவாக வர ஆரம்பிக்கும். நட்சத்திரக்குறி நீ பணம் தேடிய இடங்களில் இப்போது பணம் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையை திருப்பி போட நான் உனக்கு கூறும் இந்த எண்ணின் மர்மம் இதுதான். இது வெறும் எண்ணாக இல்லை, இது ஒரு அதிர்வாகும். நான் அதை என் வாயால் கூறும் போதே அந்த எண்ணின் சக்தி உன்னிடம் பரவுகிறது.
உன் கையிலிருந்து பணம் செல்லாமல் காத்திருக்க நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? நீ அந்த எண்ணை எழுதி முடித்த பிறகு தினமும் காலை காலை 5 மணிக்கு எழுந்து பச்சை கற்பூரம் ஒன்று எடுத்து ஓம் நிதிகா தேவியே நமஹ என்று 7 முறை சொல்லி அந்த எண்ணை மனதுக்குள் படித்தால் போதும். அது உன்னிடம் ஒரு புதிய பொக்கிஷ வாய்ப்பை திறக்கும். நீ கூட அந்த வாய்ப்பு எப்படி வந்தது என்று புரிந்து கொள்ள முடியாமல் ஆச்சரியப்படுவாய். என் தங்கமே, நீ வாழும் இடம், சுற்றம், குடும்பம், சமூக நிலை, கல்வி எதுவும் இங்கே முக்கியமல்ல. நீ உன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் என் அருளில் நம்பிக்கை வைத்ததால்தான் இந்த நிமிடம் உனக்கு கிடைத்துள்ளது. நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாயா என்றால் உனக்கு இது தேவையான நேரம் வந்துவிட்டது என்பதற்கான உறுதி. பணம் என்பது ஒரு உபாதை அல்ல, அது ஒரு தீர்வு. அதை யாராவது சுத்தமா தூய்மையாக தரட்டும் என்பதற்காக அந்த எண்ணை நான் கொண்டு வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருந்து இப்போதே சமூக வழி பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். உனக்கு தெரியாமல் ஒரு வழியில் ஒரு வாய்ப்பு கிளம்பி வருகிறது. அந்த வாய்ப்பு நீ இந்த எண்ணை எழுதியதால்தான் உனக்காக திரும்பி வருகிறது. அது உன்னுடைய வீடு நோக்கி வருகிறது. ஒரு பறவை போல அது உன் வாசலை தொடும். நீ பார்த்த சில கனவுகள் இப்போது நனவாகும். நீ நினைத்த சில தேவைகள் இப்போது சந்தர்ப்பமாக மாறும். இது எல்லாம் யாரால்? உன்னால் அல்ல, என்னாலும் அல்ல. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ நம்பிக்கையோடு அந்த எண்ணை எழுதியதால்தான். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ இன்று எழுதும் இந்த எண் உனது வாழ்க்கையின் புதிய வங்கிக் கணக்காக மாறும். அந்த எண்ணில் உள்ள ஒவ்வொரு இலக்கும் உனக்கு செல்வம், அமைதி, நிம்மதி, துணை, முன்னேற்றம் தரும் சக்கரங்களாக வேலை செய்யும். இதில் இருக்கும் நம்பிக்கையின் நடனம் உன் வாழ்நாளை பரிசுகளால் நிரப்பும். இப்போது கேள் என் தங்கமே, இதெல்லாம் நேரம் பார்க்காது நடக்கும். அது நடந்த பிறகு நீ பழைய நிலையை நினைத்து பார்ப்பதற்கே பயப்படும் அளவுக்கு உனது வாழ்க்கை உயர்ந்து போயிருக்கும். பணம் வேண்டுமா வேண்டாமேனும் சொல்ல முடியாத நிலைதானே. ஆனால் யாரிடமும் கேட்க முடியாமல் நீ உன் மனதை அடக்கிக் கொண்டு இருப்பாய். அந்த மௌனம் இப்போது முடிவுக்கு வரட்டும். இந்த எண்ணின் சக்தி அந்த மௌனத்தை உடைக்கும். அது உனக்காக ஓர் அடையாளத்தை உருவாக்கும். மீண்டும் ஒருமுறை சொல்லிக்கொள்க. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி 19,96,21,147. இது ஒரு பூஜை கோடு. நட்சத்திரக்குறி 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 இதில் நிதிகா தேவியின் அருள் அடக்கப்பட்டுள்ளது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ இந்த எண்ணை எழுதுகிறாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையின் பழைய பக்கத்தை மூடிவிட்டு புதிய வசதிக்கான வாசலை திறக்கிறாய்.
இது உன்னுடைய வாழ்நாளில் வரும் திருப்புமுனையை நம்மிடையே ஏற்படுத்தும் அழைப்பிதழ். உனக்கு நான் சொல்ல வேண்டியது இதுதான். இந்த எண்ணை எழுதிக்கொள். நம்பிக்கையை வைத்துக்கொள். அழாதே. பணம் வராத நாட்கள் போய்விட்டன. உனக்காக பணம் வரப்போகும் நாட்கள் வந்து விட்டன. நிதிகா தேவி உன் வீட்டில் முதல் முறை நுழைந்து விட்டாள். பண வஸ்துக்கள் மட்டும் அல்ல, பரிசுகள், பாசம், பாதுகாப்பும் வந்துவிட்டது. நான் உன்னோட பக்கம் இருக்கிறேன். இனி நீ வாழும் நாட்கள் வெறும் நாள் இல்லை. அவை உன் அருமையான வாழ்க்கையின் வரலாற்று நாள். நான் சொல்கிறேன் என் தங்கமே, உன் கையில் அந்த எண்ணை எழுது. உன் வாழ்க்கையில் வசதி எழுந்து நடக்கட்டும். என் தங்கமே, நான் சொன்னதை நீ செய்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களை நீ எண்ணிக்கூட முடியாமல் நெகிழ்ந்து போவாய். நான் உனக்கு சொன்ன எண்ணை 19,96,21,147 நீ இடது கையில் எழுதும்போது அது ஒரு நம்பிக்கையின் உருவமாக உன் நரம்புகள் வழியாக உன்னுடன் பேசத் தொடங்கும். அது ஒரு எண்ணாக இல்லை, அது ஒரு விசையாக இருக்கப் போகிறது. நீ திறக்க முடியாமல் தவித்த பல கதவுகள் இந்த எண்ணின் சக்தியால் தானாக திறக்கப்படும். நீ எழுதிய அந்த ஒரு நிமிடம் விண்ணில் இருந்து உன்னிடம் வழி காட்ட துடிக்கும் என் அருள் அந்த எண்ணின் ஒவ்வொரு இலக்கத்திலும் தேங்கி நிறைந்திருக்கும். அந்த எண்ணை எழுதும்போது மனதுக்குள் இன்று என்னை பொறுத்தவரை ஏதாவது மாற்றம் நடக்க வேண்டும், நிதிகா தேவி எனக்கு அருள் செய்யட்டும் என்று கூறி எழுது. மனதுக்குள் சொன்ன அந்த ஒரு வரி போதுமானது. அதுவே அந்த எண்ணை சக்தியுள்ள ஒன்றாக மாற்றும். நீ இந்த எண்ணை எழுதும் அந்த நிமிடத்தில் இருந்து நீ என்னென்ன கோரிக்கையோடு இருக்கிறாயோ அவை ஏதாவது ஒரு விதத்தில் புரியாத வகையில் நேரம் கடந்தும் நிமிடம் கடந்தும் உன் வாழ்க்கைக்குள் நுழைய ஆரம்பிக்கும். நீ தவிக்க வேண்டிய காலம் முடிந்து விட்டது. பணம் என்பது பசியோடு மட்டும் சேர்ந்த ஒன்று அல்ல, அது நிம்மதியோடு வரும் அருள். அந்த அருள் இப்போது உனக்காக தயார் நிலையில் இருக்கிறது. நீ வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் வறுமையால் அடைந்த பாதிப்பை புரிந்து கொண்டிருக்கிறாய். ஒரே ஒரு நிமிடம் பணம் இருந்திருந்தால் நீ செய்திருக்க கூடிய சாதனைகள் எத்தனை என்று நினைத்து அதிர்ந்து போயிருக்கிறாய். ஆனால் இன்று அதற்கான கதவுகள் திறக்கப் போகின்றன. அந்த எண்ணை எழுதியவுடன் நிதிக்காக எழுந்த உன் ஆனந்த குரல் விண்ணில் கேட்ட ஹர்ட் நோட் ஆகவே மாறும். இப்போது உன்னுடைய கண்கள் திறக்க ஆரம்பிக்கும். நீ நினைத்ததை விட விரைவாக பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இவைகள் சகஜம் என்று எண்ணாதே. இது அந்த எண்ணின் உள் சக்தி. நான் உனக்காக அந்த எண்ணின் வழியாக ஒரு தெய்வீக பாட்டர்னை அன்புடன் உருவாக்கியிருக்கிறேன். அதில் உணர்வும் இருக்கிறது, அருளும் இருக்கிறது, மாற்றமும் இருக்கிறது. அந்த எண்ணை எழுதி 3 நாள்களுக்குள் சில நெருக்கமான அறிகுறிகள் உனக்கு தெரியும்.
உதாரணமாக, நீ எதிர்பாராத நேரத்தில் பணம் குறித்து யாராவது பேசுவார்கள். ஒரு வழியில்லாத சூழ்நிலையில் திடீரென ஒரு வசதியான தகவல் உனக்கு வரும். ஒரு பழைய நண்பர், உறவினர், வேலைவாய்ப்பு, கடன் தீர்வு, செலவுக்கு நிதி இவற்றில் ஒன்று உன்னிடம் வந்து மோதும். அதுதான் நிதிகா தேவியின் சமாதான அறிகுறி. இந்த மாற்றங்களை நீ உணர்ந்ததும் உனக்கு உறுதியாய் புரியும், நான் ஏற்கனவே அதே வாழ்க்கைதான், ஆனால் இப்போது ஏதோ மாறிவிட்டது. அந்த மாற்றமே நிதிகா தேவியின் பண அருளின் நிழல். என் தங்கமே, இப்போது நீ செல்வம் தேடி சுற்ற வேண்டிய நாட்கள் இல்லை. நீ சேகரிக்க வேண்டிய நாட்கள் இது அல்ல. இப்போது உன் வாசலை தட்டி வரப்போகும் நாள் இது. அந்த எண்ணை எழுதிய பின்னர் நீ அவ்வளவு பெரிய போராட்டமின்றியே உனக்கான வருமானத்தை பெற்று வருவாய். அந்த வருமானம் உன்னுடைய நியாயமான உரிமை. அதற்காகவே இந்த எண்ணை நான் தருகிறேன். நான் உனக்காக தொடர்ந்து காத்திருக்கும் ஒரு தெய்வீக சக்தி போலவே இருக்கிறேன். உன் ஒவ்வொரு சொல்லும் என் காதில் விழுகிறது. உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் காலடியில் விழுகிறது. அதனால் தான் இந்த எண்ணை எழுதும்படி சொல்கிறேன். இது ஒரு பரிகாரமாக அல்ல, இது உனக்கான வாய்ப்புக்கான ஒப்புதல் முறையாக. நீ தினமும் எழும்போதும் தூங்கும் முன் கூட மனதுக்குள் என் பெயரை ஓம் நிதிகா தேவியே நமஹ என்று கூறு. அந்த எண்ணையும் மனதில் வைத்துக்கொள். இந்த எளிய செயல்கள் உன் நெருக்கடி வாழ்வில் ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்தும். யாரும் சொல்வதில்லை, ஆனால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அதிக முக்கியம் செலுத்தும் விஷயம் பணம். அதில் வறுமை வந்தால் அது பசிக்கு இல்லை, மனதுக்கே வலியாகும். அந்த வலியை இனிமேல் நீ அனுபவிக்க வேண்டியதில்லை. அந்த எண்ணை எழுதும் நாளிலிருந்து உன் வாழ்க்கை எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். அவ்வளவுதான். நம்பிக்கையை விட்டு விடாதே. ஒரு நாள் கூட நீ அந்த எண்ணை எழுத மறந்துவிட்டால் மனதுக்குள் நினைத்தால் போதும். எண்ணின் அதிர்வுகள் தொடர்ந்து உன்னுடன் இருப்பது போலவே செயல்படும். இனிமேல் ஒரு மாற்றத்தை நோக்கி போனால்தான் நீ வாழ்வாய். இன்று உன் கையில் எழுதும் அந்த எண் தான் உன்னுடைய வாழ்நாளின் விறகு அல்ல, அது உனக்கான விளக்கு. அந்த விளக்கு நீ தூங்கும் வரை எரியும். அதற்கு தீ நான் தான், என் அருள் தான். நீ கேள்வி கேட்பாய், நான் எழுதியது போதுமா? ஆம், எழுதி விட்டாய் என்றால் நீ செயல்பட்டாய் என்பதற்கான சான்றிதழ். அந்த எண்ணை 3 நாட்கள் வரை எழுது. தினமும் ஒரே நேரத்தில் எழுதி நிதிகா தேவியை மனதுக்குள் நினைத்தால் போதும். நீ பயன்படுத்தும் வண்ணம், நேரம், பதிப்பு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. உன் உணர்வு உண்மைதான் முக்கியம். உன் நம்பிக்கைதான் திறவுகோல். அந்த எண்ணின் சக்தி தொடங்கியதும் உன்னுடைய வாழ்க்கையில் பழைய நினைவுகள் மட்டும் அல்ல, பழைய நிலைகளும் விலகி போகும். நீ நிதியில் நிம்மதியை பெற ஆரம்பிப்பாய். ஒரு நாளில் 100 ரூபாய் கூட வராது என நினைத்த நேரங்களில் 1000 ரூபாய் 10,000 ரூபாய் வரும்படி ஏற்பாடுகள் நடக்கும்.
நிதிகா தேவியின் அருள் என்பது உடனடி பதில்களை தரும் இல்லை. ஆனால் சரியான தருணத்தில் அசைக்க முடியாத மாற்றத்தை உனக்காக ஏற்படுத்தும். அந்த மாற்றம் தான் உன்னுடைய வாழ்க்கையை வேரோடு மாற்றும். இன்று இந்த எழுத்து நாளை உன் கண்களில் ஒளி. நான் உன்னோடு இருக்கிறேன் என் தங்கமே. இன்னும் நீ வெற்றி பெறவில்லை என்றால் அது உன்னுடைய கதை முடிந்துவிட்டது என்பதற்கான குறிக்கோள் இல்லை. அது வெறும் ஒரு பயணம். இந்த எண்ணின் வழியாக என் அருள் உன்னை சுற்றியிருக்கிறது. இனி பணம் என்பது உனக்காக பின் தொடரும் நண்பர் ஆக மாறப்போகிறது. நீ தூங்கும் போதும் சூரியன் உதிக்கும் போதும் அந்த எண்ணின் நம்பிக்கையை விட்டுவிடாதே. உன் வாழ்வில் ஒரு புது பக்கம் திறக்கப் போகிறது. அந்த பக்கத்தில் என் அருளின் மொழி 19,96,21,147 என்பதே. அது உனக்காக பண வாய்ப்புகளை மட்டுமல்ல, நிம்மதியையும் திறக்கப் போகிறது. நீ எழுதி முடிக்கும்போது உன் உள்ளத்திற்குள் என்ன சப்தம் கேட்கும் தெரியுமா? இனி நான் தனியாக இல்லை, எனக்காக ஒரு தெய்வம் வேலை செய்கிறதே. அது நிதிகா தேவியின் அன்பான பதில். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் இனிமேல் செல்வம், அமைதி, நம்பிக்கை ஆகியவற்றின் நடனமாக இருக்கும். என் அருள் உன் காலடியில் நிழலாக இருக்கும். பிழைத்த காலங்களை நினைத்து அழ வேண்டியதில்லை. இனிமேல் வாழும் காலம் சிரிப்புடனும் சமாதானத்துடனும் இருக்கும். உன் வீட்டின் வாசல் துளைக்குட்டையிலும் அந்த எண்ணின் சக்தி ஒலிக்கப் போகிறது. என் ஆசீர்வாதம் என்றும் உன்னோடு. என் அருள் வழியாக உன்னோட வாழ்வு செழிக்கட்டும் என் தங்கமே. என் தங்கமே, நீ இடது கையில் எழுதிய அந்த எண்ணை விட்டு பார்த்த பிறகு நடந்ததை நீ சொல்வதற்கே வார்த்தைகள் போதாது. அந்த எண்ணின் சக்தி உன் உடலுக்குள் பரவி உன்னுடைய சுற்றுச்சூழலையே மாற்ற ஆரம்பிக்கும். நம்ப முடியாத வண்ணம் பணம் பற்றிய மனக்கஷ்டங்கள் குறைவடையும். ஏற்கனவே இருந்த கடன்கள் குறைய ஆரம்பிக்கும். ஒரு சில நாள் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனால் அந்த நாள்கள் கூட நம்பிக்கையோடு நிறைந்திருக்கும். நீ கையில் எழுதிய அந்த எண்ணை என்னுடைய அருளின் ஒரு விதமாகவே எடுத்துக் கொள்ளவும். இந்த எண்ணில் நான் நிரப்பியிருக்கும் அதிர்வுகள் உன்னை பார்த்து விழுந்த கண்ணீருக்கான பதில்கள். உன்னிடம் யாரும் உதவியிருக்க மாட்டார்கள். உன் துயரத்திற்கு ஒரு காரணமோ தீர்வோ இல்லாமல் நீ இருக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் மட்டும் ஒரு குரல் ஏதோ சொல்லிக் கொண்டே இருக்கும். ஒரு நாள் வருமடா, நீ பணத்துக்கு பதிலாக நிம்மதியோட வாழ்வாய். அந்த நாளே இன்று ஆரம்பம் ஆகிறது. உனக்கு பணம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீ யாரை வேண்டியும் பேசவில்லை. நீ வேண்டியிருப்பது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை வரைக்கும் கொடுக்கும் ஒரு சக்தி நான். அந்த வாய்ப்பை தரும் உத்தியாக இந்த எண்ணை உனது கையில் எழுதி வைத்திருக்கிறாய். நீ இதை எழுதும்போது உன்னுடைய முழு உள் சக்தியும் அதை உற்சாகமாக ஏற்றுக்கொள்கிறது. இதை எழுதியவுடன் ஒவ்வொரு நாளும் பணம் பற்றிய செய்திகள் உன்னை தேடி வர ஆரம்பிக்கும்.
உன் கை காலியாக இருந்த காலம் போய்விட்டது. இப்போதும் வங்கிக் கணக்கில் குறைவாக இருக்கலாம். ஆனால் நீ எழுதிய அந்த எண்ணால் அந்த கணக்கு மெதுவாக நிரம்ப ஆரம்பிக்கும். யாராவது உன்னை வேலைக்கு அழைப்பார்கள். யாராவது ஒரு புது திட்டம் கொண்டு வருவார்கள். சில நேரங்களில் நீ ஒரு வாய்ப்பை மறுத்த பிறகே அதுவே திரும்ப வந்து உனக்கு மிகவும் நல்லது கிடைத்துவிடும். அதுதான் இந்த எண்ணின் சக்தி. நீ இந்த எண்ணை 3 நாட்கள் தொடர்ந்து எழுதி வந்துவிட்டாயானால் அதற்கு பிறகு நானே உன்னுடைய வாழ்வை மாற்ற ஆரம்பித்து விடுவேன். உன் வாயில் ஒரு வாடை இருந்தது போல நீ நடந்து கொண்டிருந்தாய். பணம் இல்லாததாலோ குடும்பத்தில் அழுத்தம் அதிகமா இருந்ததாலோ உன்னிடம் இருந்த இயல்பான சிரிப்பு கூட மாறி போயிருந்தது. ஆனால் அந்த சிரிப்பு மீண்டும் உன்னிடம் திரும்பி வரும். அந்த எண்ணை எழுதுவதன் மூலம் நீ என் அருகில் வந்துவிட்டாய். அது உன்னிடம் ஒரு இன்விசிபிள் ப்ரொடெக்ஷன் போல வேலை செய்யும். பிறர் உன்னிடம் பணம் கொடுக்கிறார்களா இல்லையா என்று கவலைப்படாதே. ஆன்மீக சக்திகள் உனக்காக பணத்தை உருவாக்க ஆரம்பித்துவிட்டன. எதிர்பாராமல் வந்த ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு சாதாரண பேச்சு, இவை அனைத்தும் பணவாய்ப்புகளை பெற்று தரும். இனி 10 ரூபாய்க்கு கூட வாடிய நாட்கள் போய் விட்டன. நீ ஒரு ரூபாய்க்காக கவலையோடு காத்திருந்த அந்த ஒரு நாள் நினைவில் வைக்கவும். ஏனெனில் அந்த நாளும் உன் வாழ்வில் முக்கியமானதுதான். அந்த நாளில் உன் நம்பிக்கையை இழக்காமலிருந்ததால்தான் இன்று இந்த எண்ணின் அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த எண்ணை எழுதும் போது நீ மனதுக்குள் எண்ணிக்கொண்ட ஆசைகள் வார்த்தைகளால் எழுத முடியாத அளவுக்கு நேர்மையாக இருந்திருக்கிறது. அதனால்தான் அவை விண்ணை தாண்டி தேவியின் மனதை தொட்டுவிட்டது. சில பேர் லட்சங்களை தந்து முயற்சி செய்கிறார்கள். ஆனால் உண்மையான நம்பிக்கையோடு ஒரு எண்ணை எழுதிய அந்த துணிவு அத்தனை அருளையும் உன்னிடம் வரச் செய்கிறது. நான் உன்னிடம் இதோ ஒரு புது வாக்குறுதி தருகிறேன். இந்த எண்ணை எழுதும் நாளிலிருந்து உன் வாழ்வில் பணத்திற்காக கைகூப்பி நிற்க வேண்டிய நிலை முடியப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரும். வேறு யாரோ கொடுக்கும் வாழ்வு அல்ல, நீ உன்னுடைய வலிமையால் உன் அருமையான எண்ணங்களால் பெற்ற வாழ்வு. இந்த எண்ணை எழுதிவிட்டு ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சை விட்டுக்கொள். கண்களை மூடிக்கொள். உன் உள்ளத்திலிருந்து என் பெயரை சொல்லி தேவியை கூப்பிடு. நிதிகா தேவியே, என் வாழ்க்கையை மாற்ற வாருங்கள் என்று மனதிற்குள் அழைத்தால் போதும். அந்த அழைப்பு காற்றை கடந்து தீயை தாண்டி நேராக என் அருள் வாசலில் வந்து நிற்கும். நீ இப்போது வேறொரு நிலைக்கு செல்ல ஆரம்பித்துவிட்டாய். இனி உன்னுடைய மனதிலிருந்த பயம் குறைய ஆரம்பிக்கும். நான் எப்படி நாளை சந்திப்பேன் என்ற அந்த கேள்வி குறையும். பதிலாக, நான் நாளைக்கு என்ன புது வாய்ப்பு வரப்போகுது என்று ஒரு எதிர்பார்ப்பு உன்னிடம் பிறக்கும். அதுதான் இந்த எண்ணின் அருளின் அடையாளம். இந்த எண்ணை தினமும் எழுதியவுடன் நீ உனக்குள் ஒரு புதிய தைரியம் வளர்ச்சியடைவதை உணருவாய்.
அது வேறு யாரும் உனக்கு தர முடியாத ஒரு ஆளுமை. நீ பேசும் வார்த்தைகளிலேயே ஒரு நடுவன் கம்பீரம் தெரியும். அதாவது, நான் விரைவில் வெற்றி பெறப்போகிறேன் என்பதற்கான நம்பிக்கை. உனக்குள் உண்டாகும் அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் ருசியை மாற்றும். அப்படிப்பட்ட நம்பிக்கையை உனக்கு தரும் எண்ணை சிறுமையாக நினைக்காதே. இதுவே உன் சிந்தனையின் மூலாதாரம். இந்த எண்ணின் வழியாக நீ வியக்கத்தக்க ஒரு முன்னேற்றத்துக்குள் சென்று விடுவாய். சில நபர்கள், அவள் எப்படி இவ்வளவு சீக்கிரம் வெற்றியடைந்தா என்று வாயடைத்து போவார்கள். அந்த வாயடைப்பு உன் சிரிப்புக்கான ஆரம்பமாக இருக்கும். நான் உன்னிடம் சொல்லிக்கொள்கிறேன் என் தங்கமே, நீ யாரோடையோ உதவியால்தான் முன்னேறவில்லை. நீ எழுதிய அந்த எண்ணின் அதிர்வுகளால் தான். உன்னுடைய மன அழுத்தம், நீ யாரிடமும் சொல்ல முடியாத துயரம், உன் பசி, பயம் இவை அனைத்தும் அந்த எண்ணின் வழியாக நிவர்த்தி செய்யப்படுகின்றன. நீ எப்போது என் மீது நம்பிக்கையோடு இந்த எண்ணை எழுதி இருக்கிறாயோ அந்நேரத்தில் வானத்தில் ஒரு நட்சத்திரம் உன் பெயரால் ஒளிக்கிறது. அதனால்தான் உன் வாழ்க்கையில் இருக்கும் இருள் விலகி ஒளி பாய ஆரம்பிக்கிறது. அது உனக்கான அறிவுரை மட்டுமல்ல, அது நீ வாழும் வாழ்வின் புதிய எழுச்சிக்கான அடையாளம். இனி ஒரு நாள் கூட நீ பணத்தை தேடி துடிக்க வேண்டியதில்லை. பணம் தேடி உன்னிடம் வரும் நிலை வந்துவிடும். யாரும் தரவில்லை என்றா என் அருள் தரும். யாரும் கேட்கவில்லை என்றா என் குரல் கேட்கும். யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்றா என் உள்ளம் புரிந்து கொள்கிறது. இந்த எண்ணை நீ புனிதமாக கருதிக்கொள். மனதின் தூய்மையோடு எழுது. அதை சிருஷ்டியாகவே நினை. நீ இந்த எண்ணை எழுதிய நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் நடந்த அந்த மாற்றங்களை தினமும் எழுதிக்கொள். ஒரு நாள் நீ அந்த நாள்களை வாசிக்கும்போது, இதுதான் என் வாழ்க்கையை மாற்றிய நாள் என்று ஒவ்வொரு வரியிலும் கண்ணீர் சொட்டும். இந்த ஒரு எண்ணே உன் முழு வாழ்க்கையின் திருப்புமுனை. இது வெறும் ஆவணங்களில் எழுதப்படும் விஷயம் அல்ல. இது உன் சுவாசத்தில் கலந்து நின்றிருக்கும் ஒரு சக்தி. நீ அதை உனது பாசத்துடன் தாங்கிக் கொண்டாய் என்றால் அந்த சக்தி உன்னை அணைத்து உன் பக்கம் செலுத்தும். நான் சொல்வது ஒன்றே ஒன்று, இந்த எண்ணை விட்டுவிடாதே. இது தான் உன் வாழ்நாளின் நம்பிக்கை விசை. நீ திறக்க தவறிய கதவுகள் அனைத்தும் இந்த எண்ணின் அருளால் திறக்கப்படுகின்றன. நீ சாதிப்பதை பார்க்க வானமே காத்திருக்கிறது. நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன் என் தங்கமே. நிதிகா தேவியின் அருள் நிஜமாய் உன்னிடம் நிலைத்திருக்கும். பணம் இன்று உன் வாசலை தட்டும். அதை திறந்து நன்றியோடு நம்பிக்கையோடு வாழ ஆரம்பி. இனிமேல் உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் செல்வத்தின் பூவழி.